வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ரிசர்வ் வங்கியில் வேலைக்கான அறிவிப்பு நாளிதழில் வெளியாகி உள்ளது. தகுதியுடையவர்கள் விண்ணப்பிக்கவும். இந்திய ரிசர்வ் வங்கியில் கிரேடு பி டிஆர் பணியில் பொது பொருளாதாரம் மற்றும் கொள்கை ஆராய்ச்சி, புள்ளியியல் மற்றும் தகவல் மேலாண்மை ஆகிய பிரிவுகளில் 94 காலியிடங்கள் உள்ளன. கல்வித் தகுதி: பொது பிரிவு பணிக்கு 60% மதிப்பெண்ணுடன் டிகிரி முடித்திருக்க வேண்டும். மற்ற இரண்டு பிரிவுகளுக்கும் முதுகலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 21 வயது முதல் 30க்குள் இருக்க வேண்டும். அரசு விதிமுறைகளின்படி தளர்வும் வயது வரம்பில் தளர்வும் உண்டு. விண்ணப்பிக்க வேண்டிய இணையதள முகவரி opportunities.rbi.org.in/scripts/vacancies.aspx என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க கடைசி தேதி 16/8/2024. வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.